அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் அண்மையிலே நடைபெற இருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலே குடியரசுக் கட்சி சார்பிலே போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் மீது இரண்டாவது முறையாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே அவர் காயங்கள் எதுவுமின்றி தப்பியிருக்கின்றார். மூன்று மாத இடைவெளியிலே அவர் மீது இரண்டு கொலை முயற்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சம்பவம் என்பது அமெரிக்காவிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய நபர் யார்? அவர் கைது செய்யப்பட்டாரா? இந்த சம்பவத்திற்கும் உக்ரைன் நாட்டிற்கும் இடையிலே ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றனவா போன்ற சில முக்கியமான விடயங்கள் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி தான் டொனால்ட் ட்ரம்ப். அவர் மிக அண்மையிலே நடைபெற இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே குடியரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளராக போட்டியிடுகின்றார். இந்த நிலைமையிலே அவர் மீது அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியா மாகாணத்திலே வைத்து கடந்த ஜூலை மாதம் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. அந்த சம்பவத்திலே அவருடைய ஆதரவாளர் ஒருவர் சம்பவ இடத்திலே கொல்லப்பட்டதோடு டொனால்ட் ட்ரம்ப் காதிலே ஒரு சிறிய காயத்தோடு மயிரிழையிலே உயிர் தப்பினார். இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய, அதாவது அந்த தாக்குதலை நடத்திய தாக்குதலாளி அவருடைய பாதுகாப்பு பிரிவினாலே சுட்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் நடந்து சரியாக மூன்று மாத இடைவெளியிலே வந்து மீண்டும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்கின்றதுன்னு சொல்லி சொன்னால், அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்திலே இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான ஒரு கோல்ஃப் மைதானத்திலே மைதான சூழலிலே வந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலும் அவர் காயங்கள் எதுவுமின்றி மயிரிழையிலே உயிர் தப்பியிருக்கின்றார். இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய, அதாவது அந்த தாக்குதலாளி மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு பிரிவினர் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். பதிலுக்கு தாக்குதல்தாரியும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கின்றார். எனினும் யாருக்கும் எந்த விதமான விபரீதங்களும் ஏற்பட்டிருக்காத சூழலிலே வந்து அந்த தாக்குதலை நடத்திய துப்பாக்கிதாரி தான் கொண்டு வந்த ஆயுதங்களை அந்த இடத்திலேயே கைவிட்டு கார் ஒன்றிலே தப்பிச் சென்றிருக்கின்றார். இந்த சம்பவத்தை குறிப்பாக அந்த தாக்குதலாளி காரில் ஏறும்போது ஒரு நபர் எடுத்த புகைப்படத்திலே அந்த காரினுடைய இலக்கத்தகடு மிக தெளிவாக தெரிந்ததன் அடிப்படையிலே தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டிருந்த போலீசார் வந்து குறிப்பாக அமெரிக்காவினுடைய புலனாய்வு அமைப்பான எஃப்பிஐ வந்து விசாரணைகளை மேற்கொண்டு குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்திருக்கின்றது. ஐம்பத்தெட்டு வயதான ராயன் ரூத் வெஸ்லி என்பவர்தான் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தமது வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றார். தான் முன்னர் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து தெரிவித்த கருத்தை போன்று அமெரிக்காவிலே வன்முறைகளுக்கு இடமில்லை என்றும் இந்த தாக்குதல்களோடு தொடர்புடையவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், டொனால்ட் ட்ரம்புக்கு உரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும் போன்ற சில முக்கியமான விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த சம்பவம் தொடர்பாக பிரபல தொழிலதிபரும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் தளம் ஆகியவற்றினுடைய உரிமையாளருமான எலான் மஸ்க் வந்து கருத்து தெரிவிக்கையில் வந்து எதற்காக கமலா ஹாரிஸ் மீது இவ்வாறான ஒரு தாக்குதல் நடத்தப்படவில்லை, டொனால்ட் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்தப்படுகின்றது என்று அவர் ஒரு அரசியலை பேசியிருக்கின்றார். ஏற்கனவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக அவருடைய அரசாங்கத்திலே பணியாற்ற விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கக்கூடிய சூழலிலே வந்து இந்த கருத்தை வந்து அவர் தெரிவித்திருக்கின்றார் இந்த தாக்குதலை தொடர்ந்து. இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவத்திற்கும் உக்ரைனுக்கும் இடையே ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா என்று கேட்டால், இந்த தாக்குதல் சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த தாக்குதல் சம்பவத்தினுடைய பேச்சுக்களிலே வந்து உக்ரைனுடைய பேச்சுக்களும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ராயன் ரூத் வெஸ்லி என்ற நபர் வந்து உக்ரைனுக்கு ஆதரவான மிக தீவிரமான நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர் என்றும், அவர் ஏற்கனவே உக்ரைனுக்கு கூலிப்படையை சேர்த்தமை, உக்ரைனுக்கு சென்று வந்தமை போன்ற பல்வேறு சம்பவங்களோடு தொடர்புடையவர் என்று அமெரிக்க புலனாய்வு அமைப்புகளை மேற்கோள் காட்டி அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்த கோணத்திலும் கூட விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பொதுவாகவே இந்த உக்ரைன் ரஷ்யா போரிலே டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவாராக இருந்தால் ஒரு தீர்க்கமான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடும் என்ற கருத்து நிலவி வந்த நிலைமையிலே இந்த சம்பவத்தை, டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இருக்கின்ற கதைகளுக்குள்ளே இந்த உக்ரைன் பற்றிய கதைகளும் இருக்கின்றன என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். ஆனால் நிரூபணமாக உக்ரைனுக்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்குமா என்று கேட்டால் அது நமக்கு தெரியாது. இதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.